என்னடா உனக்கு விஷயம் தெரியுமாடா? என்னது?
நடிகை கஸ்தூரி.
யாரு?
நடிகை கஸ்தூரி.
ஆமா, நம்ம
மாபெரும் ஐட்டம்.
தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்.
அட சண்டாள பயலே.
தேசிய நீரோட்டத்துல இன்று காலை நயினார் நாகேந்திரன் அவர்களோட இணைஞ்சிட்டேன்.
அப்ப ரேவதிக்கு சிங்கக்குட்டி கண்.
இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது.
இல்ல, வெகு நாட்களாகவே பாஜக பாஜகவில் இணைக்கிறதுக்கான அந்த முயற்சியில் ஈடுபட்ட மாதிரி தெரிஞ்சது. கமலாலயம் சென்று அவரை பார்க்க நேரிட்டதா அந்த ஒரு தகவல் இருந்தது.
நான் வந்து நிறைய ஒர்க் பண்ணிருக்கேங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
தமிழகத்தின் நலனுக்காக திரைமறைவுல சில விஷயங்கள் நான் ட்ரை பண்ணேன்.
எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு ப்ளீஸ்.
திரைமறைவுல சில விஷயங்கள் நான் ட்ரை பண்ணேன்.
அதானடா? அதேதான்.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ.
அதை இப்ப சொல்றது வந்து சரியாவும் இருக்காது.
வெளியில சொன்னா வெக்க கேடு, சொல்லலன்னா மானக்கேடு.
எந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப கோபமடைய செஞ்சது? இதனால நான் ஒரு அரசியல் கட்சியிலிருந்து இது செயல்பட்டாதான் சரியா இருக்கும்னு எந்த நிகழ்வை வச்சு இந்த முடிவு எடுத்திருந்தீங்க?
எப்படி இந்த அமேசிங்கான ஐடியா உங்களுக்கு தோணுச்சு?
தூய்மை பணியாளர்கள் நள்ளிரவுல போய் அப்படி அடிச்சு கூண்டுல ஏத்தி அவங்கள அப்புறப்படுத்தினாங்க பாருங்க. அன்னைக்குதாங்க நான் முடிவு பண்ணேன், நான் கட்சியில சேரணும்.
தேசிய உணர்வு வந்துருச்சியா?
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
சேவை, மக்கள் பணி, இதுதான். வெளியில இருந்து தனியாளா செய்யறதுக்கும் பிரதமர் மோடி அவர்களுடைய பக்கபலம் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையாங்க? அதான் எனக்கு சேர்ந்துட்டேன்.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
இன்னைக்கு கட்சி அரசியலுக்கு நான் வந்துட்டேங்கிறதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
இந்த பெருமைக்கு ஒரே ஒருவர் தான் காரணம்.
எங்க போனாலும் திமுக ஈகோ சிஸ்டம்ல என்ன சங்கி, பாஜக விதவிதமா நம்மள வந்து என்ன வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா, எவ்வளவு டீப்பா போறாங்க.
அதான் எனக்கு சேர்ந்துட்டேன், அதான் எனக்கு சேர்ந்துட்டேன்.
எந்த பயனும் இல்ல.
மக்களுக்காக என்னுடைய குரல் எப்பவுமே ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கும்.
இனிமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா ஜாலியா சேர் போட்டு கூலா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணு. ஏன்னா வந்துட்டேன்.
இணைஞ்சிட்டீங்களாமே தேசிய நீரோட்டத்துல.
ரொம்ப ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது.
திமுக ஆட்சி தமிழகத்தில் வந்த நாள்ல இருந்து என்ன சங்கி அப்படின்னு தான் முத்திரை குத்தி வச்சிருக்கிறாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும்
சங்கி மங்கி சங்கி மங்கி
அதான் நேசம்.
ஓ, எதிர்முகாம்ல இருந்து கொடுக்கப்பட்ட அழுத்தத்தினாலதான் இன்னைக்கு நீங்க தேசிய நீரோட்டத்துல
என்ன முழு என்னை சங்கியாக மாற்றிய பெருமை பாராட்டுக்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவினரே சேரும்.
Thank you. Ticket டிக்கெட்னா தெரியாதா? அவங்களே கேட்டு பாரு.
இப்போ நீங்க திமுக எதிர்ப்புக்காக தான் நீங்க பிஜேபி பக்கம் போனீங்களா, இல்ல உண்மையிலேயே உங்களுக்கு பாஜக மேல ஒரு பற்று இருந்ததா?
கரெக்டா கட்டுவிட்டா.
மோடி அவர்கள் மேல ஒரு பக்தி வந்து சொன்னேன் இல்லையா, அவரை போல கரோனாவை யாருமே ஹேண்டில் பண்ணல.
விளக்கு போடுறதும் கை தட்டுறதும் பாத்திரங்கள் வச்சுட்டு வாசல்ல வந்து கை தட்டுறதுமா?
ஆமாங்க.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? ஏற்கனவே உலகம் பூரா சிரிச்சுக்கிட்டு இருக்கு, இதுல வேற இப்படி ஒரு.
நான் வேணா ஒரு சாம்பிள் காட்டட்டுமா?
ம்.
ஆனா என்னோட ஆளை பார்த்தா எனக்கே பயம். அங்க பாருங்கண்ணா.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
வாசல்ல வந்து கை தட்டுறதுமா?
ஆமாங்க, நான் கை தட்டுனேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
நான் கட்சி சாரா அரசியல்ல தான் இருந்தேன். என்னால வெளியில இருந்து பேச முடியல. பேசுனா என் வாய் அடைக்கிறீங்க, உள்ள தள்ளி போடுறீங்க.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது. இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு.
நான் எங்க தெலுங்கு மக்களை அவதூறா பேசுனேங்க பேசினேன். ஆனா அதுக்கு என் மேல போலீஸ் பாஞ்சுது.
அதென்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொளந்துரும் டேய்.
ஆனா அன்னைக்கு வந்த அத்தனை ட்ரோலும் என்ன அன்னைக்கு தாக்கின அத்தனை பேரும் சங்கினாங்க, பாப்பாத்தினாங்க. நான் அழுதுருவேங்க, சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல.
நீ சிரிக்கிறியா அழுவுறியா
தெரியலையப்பா.
உள்ள வச்சு பயமுறுத்துரு, காபரா காட்டணும் அப்படின்னு.
பயமா இருக்குல்ல? எனக்கும் பயமா தான் இருக்கு.
நான் உள்ள இருந்த போது ஐயோ என்ன உள்ள போட்டாங்களேன்னு யோசிச்சேன். வெளியே வந்து பார்த்தா வேற மாதிரி ஆதரவு வளர்ந்து நிக்குது.
யாருப்பா அது கிரௌடு?
எனக்கு என்ன தாட் வந்துச்சு தெரியுமா? நியாயத்தை கேட்கறதுக்கு நான் பிஜேபியில தான் இருக்கணும்னு நீ நினைக்கிறேன்னா அப்ப நான் நியாயத்தை கேட்கறேன்னு நான் வந்துட்டேன்.
பிரச்சனை தீர்த்து வேணி அவையா யாராவே நான் எதுக்கு இருக்கேன், பேசப்படாது.
வாக்காளர்களே காணா போனவங்க இன்னைக்கு உயிரோட ஏஞ்சி வராங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறேன்.
கேட்ட சொல்லும் உதவியா இழிக்கிற.
இப்போ இறந்தவர்களோட நேத்திக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து தேநீர் சாப்பிட்டுருக்காரு.
பீகார்ல எஸ்ஐஆர்ல நிறைய பேர் இறந்துட்டாங்க, அதனால நீக்கி இருக்காங்கன்னு சொன்னோம். இப்ப பார்த்தா பதினேழு பேரை கூப்பிட்டு போனாங்க.
பதினேழு பேரை கூப்பிட்டு ராகுல் காந்தி டீ குடிச்சாரு.
செத்தவங்களோட நான் ஃபர்ஸ்ட் டைம் டீ குடிக்கிறேன். ஒரு இந்திய குடிமகன் உயிரோட இருக்கிறதுக்கே நான்
பொலிட்டிக்கலா நீங்க
நான் சொல்லல, அவன் பெரிய டுபாக்கர்னு.
ஏதோ அந்த இடத்துல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எரர் நடந்திருக்கு. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எரரை செஞ்சது மோடியா?
அவனேதான்.
ஆனா அவர்களா இதுக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள். தவறுகள் எப்பவுமே நடக்கும்.
அந்த கவனக்குறைபாட்டுல தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி
அது அபத்தம்.
ஒரு லட்சம் ஓட்டு ராகுல் காந்தி சொல்றதுக்கே நமக்கு அதிர்ச்சி ஆகுதுன்னா ஒரு சட்டமன்ற தொகுதி வாய்ப்பே இல்லை.
ஒரு சட்டமன்ற தொகுதி, ஏழு கோடி வாக்காளர்கள், ஏழு கோடி,
கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட்.
நான் தான் சொன்னேன்,
ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் ஓட்டு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அவங்க ஓட்டு போட்டிருக்காங்கல்ல. சோ அப்ப இருபத்தி நாலுல இந்த மாதிரி ஃப்ராட் நடந்திருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு.
நான் தப்பு நடந்திருக்கான்னு சொல்லவே மாட்டேன், கட்டாயம் நடந்திருக்கும்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
ஒரே ஒரு கேள்வி, அவங்க எல்லாம் பிஜேபிக்கு தான் போட்டாங்கன்னு ராகுல் காந்தி அவர்களுக்கு எப்படி தெரியும்?
இங்க பாரு, உன்னைய புடிச்சு தாவங்கோட்டையில அடிச்சு ஒற்றைய ஏத்திடுவேன். உனக்கு தூக்கம் வந்துருச்சு. அண்ணன் அரை டம்ளர் பால் தருவேன், சப்பி சப்பி குடிச்சேன்னா தானா தூக்கம் வரும், போய் படுத்துக்க. காலவரத்தை ஏற்படுத்துறாங்க.
இந்த கிருஷ்ணன் பையன் யாரு தெரியுமா? கிருஷ்ணன் இங்க பாருங்க, அந்த பெண்கள் எல்லாம் ஆடு மேய்க்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்தை குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொறுக்கி நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கட்டி வச்சிருந்த துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்துருக்கேன். இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டாங்க. கிருஷ்ணானா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளைய. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கோ பூ போடக்கூடாது. உண்மையிலேயே அவனெல்லாம் ஈவ்டிசிங்ல உள்ளதுக்கு போட்டு செருப்பு கட்டி அடிக்கணும் அந்த நாய. இந்த நாய பொம்பளை பிள்ளையில பார்த்தாலே ஈவ்டிசிங்கிறா. இவன் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறிக்கு நாய், இவனை கடவுள்னு கும்பிடுன்ற.
இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க, மூணு வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.